வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Farmtrac company தயாரிப்பு atom 26ங்கிற ஒரு 26 HP mini tractor மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு 20 பிளேட் Rotavator மற்றும் மினி டிராக்டருக்கான Trailor சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக்கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2020 model வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் hours பொறுத்தளவுக்கு 1150 மணி நேரத்துக்கு மேலே ஓடிக்கிற வண்டி இது. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 60% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பொறுத்தளவுக்கு ஒரு 50% உள்ளே இருக்குது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு Trailor ஓட்டு தான் பெரும்பாலும் பயன்படுத்திக்கிறாங்க.
இந்த Farmtrac Atom 26 பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வாழைக்காட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டி இது. இதோட வெயிட்டும் பார்த்திங்கன்னா 900 கிலோவுக்கு மேலே உள்ளது. இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்திங்கன்னா மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பு இன்ஜின், 26 HP power கொண்டது. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது. ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது.
இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வண்டியோடு சேர்ந்து கொடுக்கக்கூடிய இம்ப்ளிமெண்ட் பார்த்திங்கன்னா சக்திமான் கம்பெனி தயாரிப்பு 2020 மாடல் 20 பிளேட் Rotavator சேர்ந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரோட ஓனர்களின் எண்ணிக்கை 2. மினி டிராக்டரோட சேர்த்து உங்களுக்கு Rotavator போக 3 சைடு ஓப்பன் பண்ணக்கூடிய மினி டிராக்டருக்கு பயன்படும் டெய்லரும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த mini tractor Trailor பொறுத்தளவுக்கு ஹைட்ராலிக் லிஃப்டிங் வசதியோடு இருக்குது. 3 சைடு ஓப்பன் பண்ணிக்கலாம். Trailor பொறுத்தளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த Farmtrac வண்டி இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அவனாசிக்கு அருகில் உள்ளது. இந்த Farmtrac 26 HP mini tractor மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு 20 பிளேட் Rotavator மற்றும் 3 சைடு ஓப்பன் பண்ணக்கூடிய Trailor, mini tractor Trailor எல்லாம் சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு வந்து Trailor வேண்டாம், டிராக்டரும் Rotavator மட்டும் போதுன்னா வண்டி ப்ளஸ் Rotavator ரெண்டு சேர்ந்து 3.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நன்றி, வணக்கம்.